இந்த கவினோட படுகொலையை மையப்படுத்தி தான் போட்டிருக்காங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்க ஆனா ஒரு சில ஜாதி தலைவர்கள் அதை ஒத்துக்கிறதுக்கு மனசு வரல பொத்தாம் பொதுவா போற போக்கல அப்படி சொல்லிட்டு போயிடக்கூடாது இல்ல தான் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்க வேண்டியதானே ஒரு படுகொலை நடந்திருக்கு அப்ப என் நாடார் சமுதாயத்துல யாராச்சும் என்னைக்கோ ஒரு நாள் படுகொலை செய்யப்படுறாங்க அப்ப நான் வந்து அரசாங்கத்தை இந்த மாதிரி மிரட்டட்டுமா மாற்று சமுதாயத்துல காதல் பண்றாங்கன்னு தெரிஞ்சா அதை சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் அரசு அறிவிக்கட்டும் அதே போல உண்மையிலே அந்த மாதிரி மாட்டு சமுதாயத்துல காதல் பண்ணது உண்மைன்னு தெரிஞ்சா அந்த பையனுக்கு ஒரு மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுங்க அந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுங்க அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஆணவ பொடங்களை எங்க நடக்குன்னு கேக்கணும்னா அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்கலாம்

பரிதாபங்கள் வீடியோ நீங்க வந்து பல பேட்டிகள் கொடுத்துட்டீங்க ஒரே ஒரு வீடியோ போட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி பார்வையாளர்களை ரீச் பண்ண போகுது அந்த வீடியோ எல்லாருமே ஆதரிக்கிறாங்க இப்போ நீங்க வந்து பல பேட்டிகள் இல்ல நீங்க சொல்றேன் ஒரு லட்சம் போயிருக்கலாம் இல்ல ஒன்றரை லட்சம் கூட போயிருக்கலாம் அதுக்கு மேல போகல பாத்தோம் நாங்களும் இந்த ஒரு வீடியோ போட்டாங்க இந்த கவின் விஷயத்த பத்தி தான் பேசிருக்காங்க அவ்வளவு தெளிவா அவ்வளவு ஓப்பனா பேசியிருக்காங்க

ஆனா ஒரு சில ஜாதி தலைவர்கள் அதை ஒத்துக்கிறதுக்கு மனசு வரல அவங்க என்ன சொல்றாங்கன்னா எந்த ஜாதியுமே குறிப்பிடல அவங்க பொதுவானதான் குறிப்பிடுறாங்க படுகொலையை மையப்படுத்தி சொல்லுதாங்க நான் என்ன சொல்றேன்னா இது ஒரு ரெண்டு குடும்ப பிரச்சனை இது ஒரு காதல் பிரச்சனை நடந்த ஒரு கொலை ஏற்கனவே அவன் பொண்ணை கொடுக்கான் இவன் பொண்ணை எடுக்கான் அப்படிங்கிறது அவங்க குடும்ப பிரச்சனை கொதிச்சு போயிருக்காங்க திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும்

சில ஜாதி தலைவர்கள் மாநாடு போடுதாங்க மாநாட்டுக்கு போற நீங்க ஒரு உயிர் போயிடுச்சேன்னு ரோட்ல இருக்கக்கூடிய கடைகள்ல மளிகை போறல்ல திருடிட்டு போறான் பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான் சாப்பாட்டு கிடையில பில்லு கொடுக்காம போறான் அப்ப அது போன்றதையும் சேர்த்து இந்த பரிதாபங்கள்ல போறதா நம்மளே நீங்களும் இப்படி சொல்லும்போது சொல்லாம இந்த கட்சி தலைவர் நடத்திய மாநாட்டுல இந்த மாவட்ட செயலாளர் தலைமையின் கீழ வந்த இந்த பஸ்ல வந்த இந்த மக்கள் இந்த பெயர் கொண்ட மக்கள் இப்படி திருடிட்டு போனாங்கன்னு ஃபுட்டேஜோட சொன்னீங்கன்னா நம்ம நல்லா இப்போ இந்த பரிதாபங்கள் பார்க்கறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல இது யார சொல்லுதாங்க அப்படிங்கிறது தெரியும் சரி இது சொல்றது யாரை சொல்லுதாங்க அந்த டவுன் அந்த யாரோ அந்த பையனை வந்து நல்ல ட்ரைனிங் குடுத்திருக்காங்க யாரோ தூண்டுதல் பேர்ல இந்த மாதிரியான சம்பவம் எல்லாம் நடக்குது இப்படி எல்லாம் தூண்டாதீங்கடா இளைஞரோட வாழ்க்கையை வந்து அழிக்காதீங்கடா ஒரு இளைஞன் செத்து போயிட்டான் ஒரு இளைஞன் சிறைக்கு போயிட்டான் எல்லாம் இளைஞர்களை வந்து வீணடிக்காதீங்கிறான்னு கொடுக்குற அட்வைஸ் நிறைய பேர் இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படிங்கறது எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும் எல்லா ஜாதி தலைவர்களுமே அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாய இளைஞர்களுக்கு நல்ல அறிவுரை வழங்கினாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அததான் சார் கொடுக்குறாங்க அரசே கொடுக்குது சாதி பார்க்காதீங்க கலப்பு திருமணம் பண்ணுங்க அதனால ஒன்றும் தவறு கிடையாது எந்த காலத்தில் இருக்கோம் மனிதம் பாருங்க உயிரை பாருங்க சாதி பெருமை பேசிட்டு தெரியாதீங்க அப்படிதான் அரசு மேடம் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க யாரும் உண்மையிலே சாதி பாக்காம சகோதரத்துவத்தோட பழகுறாங்க யார வேணாலும் அண்ணங்கிறாங்க அக்காங்கிறாங்க அந்த உறவு முறையோட இருக்காங்க அது ஒரு திருமண சடங்குக்குள்ள வர்றதுனாலதான் மேடம் பிரச்சனை ஆரம்பிக்குது அதுல சில குடும்பங்கள் ஒத்து போயிருந்தாங்க காதலிச்சிட்டாங்கிறதுனால சேர்த்து வச்சிருந்தாங்க சில குடும்பங்கள் ஏத்துக்க மறுக்க அப்ப ஏத்துக்கு மறுக்கக்கூடிய குடும்பத்துலதான் இது போன்ற பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு நடக்குது ஒரே ஒரு கேள்விதான் கடைசியா இந்த பரிதாபங்கள்ல போடப்பட்ட அந்த வீடியோவை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா இல்ல ஒருதலை பட்சமா அவங்க போட்டது வந்து அதாவது

பண்றது பணம் பறிக்கிறது இந்த மாதிரி சேர்த்து போட சொல்லுங்க மேடம் அதுக்கு நாங்க இருந்தா மக்கள் வரவேற்க போறாங்க கண்டிப்பா வரவேற்கு இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் இத்தனை பேர் கூடிய விஷயத்த நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கறத நீங்களும் புரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் இந்த கேள்வி நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா அப்ப கொஞ்சம் பேர் ஆதரிக்காங்களா அப்ப ஆதரிக்கிறவங்க பேர் ஆதரிக்கிறாங்க அந்த இத நீங்க ஆதரிக்காங்கன்னு சொல்றீங்கல்ல அந்த ஆதரிக்கிறவங்க அப்ப ஒரு தரப்புக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க எந்த தரப்புக்கு சார் நீங்க கொண்டு போறீங்க அந்த வீடியோல அரசியலும் இல்ல இந்த சாதி இந்த இது மேல் சாதி இது கீழ் சாதி இந்த சாதி இந்த சாதி அழிக்குது அப்படின்னு எதுவுமே அவங்க மென்ஷன் பண்ணல எந்த சாதிக்கு எதிராக நட எந்த ஒரு உயிருக்கு இருந்தா நடந்தாலும் அது சாதிய மையப்படுத்தி நடந்தா அது சாதி ஆணவ படுகொலை சாதி ஆணவ படுகொலை பண்ணாதீங்க சாதி பெருமை பேசாதீங்கன்னு தான் சொல்றாங்க அத நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன் மேடம் சாதி ஆணவ படுகொலை பண்ணாதீங்கன்றதை நீ எதிர்க்கிறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் மேடம் ஆணவ படுகொலைங்கிற ஒரு விஷயத்துல கவனமா செயல்படணுங்கிறதையும் நான் அந்த நேரத்துல சொல்ல கடமைப்படுறேன் இப்ப இதே அஜித் குமாரோட படுகொலையில நானும் சம்பவ இடத்துல இருக்கதான் செய்யறேன் அங்க எங்கயாச்சும் ரோட முறிக்க சொன்னா பொதுமக்களுக்கு எதுவும் தொந்தரவு பண்ண சொன்னா கொலை செஞ்ச எல்லாரையும் கைது பண்ணுங்க அதுக்கு யாரு திருமாவளவன் அப்படின்லாம் சொன்னாரு அப்படி கிடையாது அந்த மாதிரி நான் சொல்ல வரல திருமாவளவன் தான் சொன்னாருன்னு நான் சொல்ல வரல அப்படி நடக்கும் பட்சத்துல அந்த கவினோட அப்பாவே எங்க தலைவர் திரும்ப வராருன்னு சொல்றாங்க அப்ப தலைவர் சொன்னா அவங்க கேட்பாங்க ஆமாவா இல்லையா தலைவர் சொன்னா அவங்க கேட்க தானே செய்வாங்க அவங்க அழகா காவல்துறை அவங்க செய்வாங்க யார் சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ செய்வாங்கன்னு சொல்லிட வேண்டியது

அப்ப நான் வந்து அரசாங்கத்தை இந்த மாதிரி இல்ல சாதி ரீதியெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் சாதி ரீதியில பேசுறீங்க நீங்க வந்து கட்டாயப்படுத்தினாங்கன்னு சொல்றீங்க அப்ப அஜித் குமார் வழக்குல ஆஹ் அரசு வந்து அவங்களுக்கு நிதி உதவி வழங்குது வீடு வழங்குது அதெல்லாம் வசதியா இல்லைன்னு அப்புறமா போய் பார்த்துட்டு வந்து அவங்க சொல்றாங்க அதெல்லாம் இருக்கு எதுவுமே வேணாம் திரும்ப கொடுத்தாங்க அப்ப அங்க யார் கட்டாயப்படுத்தா அவங்கள போல ஆதரவாளர்கள் தான் கட்டாயப்படுத்தி திரும்ப கொடுங்கன்னு சொன்னீங்களா நம்ம சந்தேகத்தின் அடிப்படையில எவ்வளவு வேணா கேட்கலாம் என்ன பிராக்டிக்கலா ஒரு மனுஷனோட நிலைமை பார்க்கணும் தமிழகமே என்ன சொல்லுச்சு ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்துறோம் அப்படின்னா ஒரு அத்லட்டிக் வீரரா இருக்காரு பல அவார்டை வாங்குனவனா இருக்காரு நல்ல படிச்ச ஒரு பையனா இருக்காரு ஒரு அத்லட்டிக் பையன் எப்படி இருப்பான் டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணுவான் கிரவுண்டுக்கு போவான் இந்த மாதிரி அவனுடைய செயல்பாடுகளில் மாற்றம் வரும்போதும் விதவிதமா ஆயுதத்தை எடுத்துட்டு போஸ்ட் போஸ்ட் கொடுக்கும் போதும் ஒரு சாதாரண பெற்றவங்களுக்கே வித்தியாசத்தை தம் பிள்ளை தட மாறான்னு கணிச்சிருப்பாங்க காவல்துறை உயர் உயரதிகாரிகளா இருக்காங்க கணிச்சிருக்க மாட்டாங்களா அப்ப கணிச்சிருந்து அமைதியா இருந்தா அவங்க குற்றவாளிகளா இல்லையா சரி மடைப்ப ஒருவேளை

காவல்துறை வந்து அந்த சம்பந்தப்பட்ட நிலைய ஆய்வாளர் விசாரணைக்கு காவல்துறை அதிகாரி அவர் பேரு காசி பாண்டியன்னு நினைக்கிறேன் அவர் அவர் வந்து அந்த கவினை மிரட்டினதாகவும் குடும்பத்தார மிரட்டினதாகவும் அவர் கவினோட பெற்றோர் சொன்னாங்க ஆனால் ஒரு இரண்டு மூன்று தினங்கள் கழிச்சு ரெண்டு மூணு தினங்கள் கழிச்சு காவல்துறையே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலன்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்துட்டாங்க செய்திகள்ல நான் பார்த்தேன் நானே பார்த்தேன் அப்ப சந்தேகப்படலாம் தவறு கிடையாது காவல்துறை அப்ப சரியான கோணத்துல விசாரணையை

நாளைக்கு மிரட்ட ஆரம்பிச்சாட்டினாட்ட அரசோ இல்லையே முதலமைச்சரும் அமைச்சர்களும் சரி இல்ல அரசுமே வந்து சாதியை ஒழிக்கணும் தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டு இருக்காங்க அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க நீங்க வந்து சாதியை விட்டு சாதி லவ் பண்றாங்க தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க நான் ஐயாயிரம் ரூபாய் குடுக்குறேன் அப்படின்னு நீங்க சாதியை வளர்க்க பாத்தீங்கன்னா அரசுக்கு எதிராக நீங்க செயல்படுறாங்க

அதை சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் அரசு அறிவிக்கட்டும் எங்க சார் போயிட்டு அரசு அப்படி அறிவிக்கட்டும் மேடம் எங்க மேடம் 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 சொல்லி முடிச்சுக்கிறேன் அரசு அறிவிக்கட்டும் அதே போல உண்மையிலே அந்த மாதிரி மாட்டு சமுதாயத்துல காதல் பண்ணது உண்மைன்னு தெரிஞ்சா அந்த பையனுக்கு ஒரு மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுங்க அந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுங்க அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய

இருபத்தோரு வயசுக்கு மேலே அதாவது எனக்கு என்னோட அப்பா தவறுன உடனே என்னோட பெரியம்மா எனக்கு பொண்ணு பாக்குறாங்க அவங்க கேரளாவுல இருந்தாங்க கேரளாவுல அந்த நான் திருமணம் முடிச்சவங்க ஒரு அனாத அம்மா அப்பா யாருமே கிடையாது எல்லாமே உறவினர்கள் கூட கிடையாது நீ தான் உ செலவுல பார்த்து நல்லபடியா முடிச்சுக்கிடணுடா எல்லாமே நீ தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட அந்த பொண்ணை போய் காமிக்கிறாங்க அப்புறம் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா சரி ஒரு அனாதைக்கு வாழ்க்கை குடுக்கறதுனால ஒண்ணும் நம்ம ஒண்ணு கெட்டு போயிடக்கூடாது நம்ம சம்பாத்தியம் பண்ணிக்கலாம் நம்ம காப்பாத்திடலாம்னு ஒரு நல்ல எண்ணத்துல நான் அந்த திருமணத்தை நான் புடிச்சேன் இல்ல உங்க மனைவிய பொதுவில உக்காந்து அனாதை அனாதைன்னு சொல்லிட்டு இது சரியா ஆ கரெக்டா சொல்றீங்களா சொல்லுங்க கடைசில கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறமா பையன் பிறந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு அவங்களுக்கும் அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க அவங்களுக்கும் உறவினர்கள்லாம் இருக்காங்க

அப்ப ஓட்டு போட்டு அப்படின்னு சொல்றோம் தான் மேடம் சொல்லக்கூடியது வாஸ்தவம் தான் இப்ப சமீபத்துல கூட ரித்தன்யா அந்த சகோதரி இறந்துட்டாங்க அந்த மாதிரி இருக்கலாம் ஆனா இங்க அப்படி இல்ல மேடம் இங்க அப்படி இல்ல இன்னொரு பக்கம் நீங்க காதல் காதல்னு சொல்றீங்க மேடம் இந்த காதல் கொஞ்சம் இருக்கப்பட்டவங்க கிட்ட மட்டும் வருது காதலுக்கு சொல்றீங்கல்ல அதுக்கு சொல்ல உங்களோட பார்வைகள் அங்கதான் இருக்கு லவ் பண்றாங்க அப்படின்னா என்ன இருக்கு பணம் இருக்கா அதுதான் உங்களோட நோக்கமா இருக்கு அப்படி இல்ல மேடம் அப்படி இல்ல உண்மையிலேயே காதலிச்ச பொண்ண நல்லபடியா கூட்டு போயிட்டு கல்யாணம் முடிச்சோ

அவங்க முதல்வராக இருக்கும்போது பாரத பிரதமர் அப்போதைய மன்மோகன் சிங் ஐயா அவங்களுக்கு நாடார்கள் சேரசோழ பாண்டிய வம்சாவளியினர் அப்படின்னு அரசாணையோட லெட்டர்லாம் எழுதியிருக்கிறாங்க சரிங்களா அப்ப இன்னைக்கு எப்படி கீழடியை நோக்கி அரசு பாரம்பரியத்தை தேடுதோ அது மாதிரி எங்களுக்கு நாங்க எங்களோட முன்னோர்கள் சேர சேரசோழ பாண்டிய வம்சத்துல வந்திருக்கோங்கிறத அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்க கொண்டு போறதுல உங்களுக்கு ஏன் இதாகுது

அமெரிக்காவோட போட்டி போடுறோம் அப்படின்னு அமெரிக்காவோட போட்டி போட்டு மூன்றாவது இடத்துக்கு வர்றங்கிறது எல்லாம் பெருமை சார் நமக்கு அதே மாதிரி நாங்க எங்க ஜனாதிய இருக்காம எங்களோட பாரம்பரியத்தை விட்டு குடுக்காம எங்களோட கலாச்சாரத்தை விட்டு குடுக்காம வாழணும்னு நினைக்கிறது தப்பா அதனால நல்ல விஷயம் தான் தவறு அரசாங்க ஆனா தவறு தானே அரசாங்கம் கீழடியை ஆய்வு செஞ்சு தொன்மையெல்லாம் ஆராயலாம் ஆனா ஒரு பெத்த தாய் தாப்ப தா பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு மாப்பிள பாக்குறது தப்பா தவறுன்னு சார் காதல் பண்றாங்க காதல் பண்ணி நல்லா இருக்கு சாதியினால படுகொலை நடந்திருக்கு நீங்க காதல் படுகொலைன்னு சொல்ல முடியாது சாதிய ஏன் ஊக்குவிக்கிறீங்கன்றது மட்டும் தான் என்னோட கேள்வி சரிங்க மேடம் நீங்களே சொல்றீங்க இது காதல் நாள ஜாதியினால நடந்திருக்கு அப்ப தெரியுது இல்ல மேடம் தெரியுது இல்ல அந்த ஒரு மாற்று சமுதாயத்துக்கும் நமக்கும் காலங்காலமா ஒத்து வராம இருக்கு அப்ப சரி இருக்கு இருக்கு நம்ம ஒன்னு அதை செய்யும் போது அதை அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அவங்க ஜெண்டிலாவே நீங்க விளையிடலாமே நீங்க நீங்க சொல்லுற மாதிரி அவங்க தான் பெருமை பேசுறாங்க இருக்கட்டும் அவங்க பெருமை பேசுற மாதிரியே இருந்தால் கூட நீங்க ஜென்டலா சரி நமக்கு வேண்டாம் அவங்க அந்த மாதிரியே இருந்துட்டு போட்டோம் பைத்தியமாவே தெரியுறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு போயிட வேண்டியதானே நீங்க இந்த ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு நீங்க ஒதுங்கி போயிருங்க நீங்க அங்க வந்து பொண்ணு எடுக்கணும்னு வரீங்க

இத யூஸ் பண்ண கூடாது ஜஸ்ட் ஒரு புடிச்ச Dress புடிச்ச விஷயங்கள் அதையே வந்து நம்ம வந்து இன்னொருத்தர் சொல்றா நம்ம கேட்க மாட்டோம் சரி ஒரு வேளை ஒரு வேளை அந்த பெண்டா இல்ல தான் அப்படினு சொல்லும்போது எதுக்காக விட்டு போறேன்னு எதிர்பார்க்க ஒரு வேளை அந்த நமக்கு அட்வைஸ் கொடுக்க கூடியவங்க இந்த மாதிரி ஏர் போட்டு அது வெடிச்சு காது சின்ன பின்னமாயி மூளை செதறி போய் எவ்வளவு வருஷத்துல வந்திருக்கு எவ்வளவு பொம்பங்க நடந்து நீங்க கழுத்து போறல அந்தனால கூட அவங்க சொல்றாங்க அப்படினு நினைச்சி அந்த அறிவுரையை நான் ஏத்துக்கிடணுமா

விருப்பம் இல்லாதனாலதான் அவங்க வேண்டாங்கிறாங்க எந்த ஜாதி தலைவரும் போயிட்டு அந்த பையனுக்கு சொன்னா பேட்டியின் மூலமா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வெளியிட்ட வீடியோக்கள்ல பல பொய்கள் இருக்கு அவங்க குடும்பத்துக்கு வந்து இதுல சம்பந்த ஒப்புதல் இல்ல அதனால சுஜித் பண்ண சம்பவத்துக்கு அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு முழுக்க முழுக்க பிடிக்கல அது தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க சொல்ற மாதிரிதான் இந்த மீனிங் பொருளை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி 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 மேடம் அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்